தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் கோவை கே. விக்னேஷ் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் கட்சி கொடியை ஏற்றினார். தொடர்ந்து கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கட்சி கொடி ஏற்றப்பட்டது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல்தான் இலக்கு என்றும் விஜய் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனது கட்சிக்கான கொடியை கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பனையூரில் உள்ள அலுவலகத்தில் ஏற்றி வைத்தார். தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் இந்த அடுத்த கட்ட மூமெண்ட் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவரது ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் இன்னும் பரபரப்பாக இயங்க துவங்கியுள்ளனர். அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு இடங்களில் கட்சி கொடி ஏற்றப்பட்டது. முன்னதாக தெற்கு மாவட்ட தலைவர் கோவை கே. விக்னேஷ் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் கொடியேற்றினார். இந்நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட தலைமை இளைஞரணி தலைவர் பாபு, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அருண் பாண்டியன், கோவை தெற்கு மாவட்ட தலைமை தொண்டரணி தலைவர் கிரேஷ், மாவட்ட நிர்வாகிகள் அருண் ஈஸ்வர், உமாபதி, எட்டிமடை பாலு, தமிழரசன், சதீஷ், இளைஞரணி ஷாஜகான், தொண்டரணி நிர்வாகிகள் பவீன், முத்து, லோகு, கழக தோழர்கள் சுந்தராபுரம் கார்த்திகா, ஜனனி, பொள்ளாச்சி லதா, குறிச்சி சமீர், ஜெகன், பாபு, அனீஷ், பிரபு, கிணத்துக்கடவு பழனிசாமி, சுதாகர், சபரி, குணா, செந்தில், கவிராஜ், ரமேஷ், மலுமிச்சம்பட்டி சுரேஷ், விக்னேஷ் குமார், மகேந்திரன், உமையாள் செல்வம், மோகன், ஜாகீர், ஷபீக், சுரேஷ், கருப்பசாமி, கண்ணன், விமல், பிரகாஷ், குமரேஷ், ஸ்டீபன் மற்றும் கழக தோழர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கட்சி கொடி ஏற்றப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தொண்டர்கள் நடிகர் விஜய் கூறிய நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் என்ற முழக்கங்களை எழுப்பினர்.
வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் எங்களோட தளபதி வந்து தங்களோட எங்களோட கட்சியோட கொடியை கொடியை அறிமுகப்படுத்தி கொடியேற்றி அந்த விழாவை ரொம்ப பெரிய தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார். அவரை தொடர்ந்து எல்லா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழக வெற்றி கழகத்தை வலுவாக்கும் பொருட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் கொடியேற்றத்தை தொடங்கியிருக்கோம். கோவை மாவட்டத்தில் முதல் முறையாக முதல் கொடியை இங்கே ஏற்றி எங்களுடைய பயணத்தை தொடங்கியிருக்கோம். இன்னும் வந்து பொது இடங்களில் பல இடங்களில் ஏற்றருக்கு அரசு அதிகாரிகள்கிட்ட எங்கள் தளபதி சொன்ன மாதிரியே நாங்கள் வந்து அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து எல்லா பொது பொது இடங்களிலும் எங்களுடைய தமிழக வெற்றி கழக கொடி பறக்க விடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முதல் கட்டமாக எங்களுடைய நிர்வாகிகள் குறைந்தபட்சம் எங்கள் மாவட்டத்தில் மட்டும் பதிமூன்றாயிரம் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஸோ அந்த பதிமூணாயிரம் வீட்டிலும் எங்களோட தமிழ் எங்களோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்குங்கிறதையும் சந்தோஷமா மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம்.
எங்கள் தளபதி சொன்ன மாதிரி அஹ் ஒ- எங்கள் கொடியை வந்து இனிமேல் இந்த எங்கள் பகுதியில் ஏற்றும் போது அந்த கொடியை வந்து ஒரு முஸ்லீம், ஒரு ஹிந்து, ஒரு கிறிஸ்டின் மூன்று மதங்களை சேர்ந்தவர்களும் கொடி பிடிச்சி ஏற்றுவோங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு சமூக நீதியை உண்மையாலும் தமிழக கொண்டு வர போகிறது தமிழக வெற்றி கழகம் தான். அதை அதை கடைபிடிக்கும் விதமாக இந்த மாதிரி எங்களுடைய கொடிகளை ஏற்றுவோங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன்.